அனைவருக்கும் இந்திய தேசத்தினுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை சமூக நீதி பேரவையின் சார்பாக மிக பெருமையோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று ஐயன் திருவள்ளுவருடைய வாக்கினை பிரதானமாக எடுத்துக்கொண்டு தமிழகத்தில், இந்திய தேசத்தில் என்னுடைய தலைமையில் என்னோடு கூட பல ஆக்கப்பூர்வமான தலைவர்களை இணைத்து கொண்டு சமூக நீதி பேரவையானது வலுவான ஆக்கப்பூர்வமான சமூக நல காரியங்களையும் அரசியல் காரியங்களிலும் ஈடுபட்டு வருகிற இந்த நேரத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை, சமத்துவம், சமதர்மம், சம உரிமை, சமூக நீதி, இனம், மொழி, கலாச்சாரம் என்று எந்த விதமான பிரிவினையும் பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோரும் ஒரே மனம், இனம், குணம் கொண்டவர்களாய் காணப்படுகிற நம்முடைய இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தன்று மீண்டும் என்னுடைய இரு கரம் கூப்பி சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடும் நாட்டு மக்களும் நலம் பெற வளம் பெற நம்முடைய முன்னோர்கள், அதாவது இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும், சுதந்திரம் பெற வேண்டும், சுயாட்சியோடு சுயாதீன உரிமைகளோடு மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இன்னல்கள் தாங்கி பல பாடு உபத்திரவங்களை எல்லாம் அனுபவித்து உயிர் நீத்த மகாத்தான மகத்துவமான மகாத்துமாக்களை, சுதந்திர போராட்ட வீரர்களை இந்த நேரத்தில் சமூக நீதி பேரவை நினைவு கூறுகிறது. அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நாடு நமக்கு என்ன செய்தது என்று நம்மில் பல பேர் கேட்கிறோம். நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம்? வீட்டிற்கு ஒரு மரம் வளர்த்தால் அந்த மரம் சுத்தமான காற்றை தருகிறது. அதன் மூலமாய் நீர்வளம், மழை பெருகுகிறது, பூமி குளிர்கிறது, உயிரினங்கள் அந்த மரத்தின் மூலமாய் தரப்படுகிற சகல வளங்களினாலும் பூமி நிறைந்திருக்கிறது. பூமி நிறைவாய் இருக்கும் பொழுது பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும், அது அகிரிணை உயர்திணை, அது ஆடு மாடு மிருகம் பறவை புழு பூச்சிகளாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும், அந்த மரம் தருகிற காற்று, நீர், வளங்கள் எல்லாம் மக்களுக்கு உயிர் வாழ ஏதுவாயிருக்கிறது. ஆகையினால்தான் நாம் மரம் வளர்க்கிறோம். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம். அதுபோல நாட்டுக்கு, நாட்டினுடைய எல்லையில், நாட்டினுடைய பாதுகாப்புக்கு நாம் என்ன செய்தோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை இந்திய திருநாட்டின் இராணுவத்திற்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நாம் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் நம்முடைய இராணுவ வீரர்களுக்காக நாம் நன்றியோடு அவர்களை நினைவு கூற வேண்டும். நாடு நமக்கு என்ன செய்தது என்று கேட்பது மனித பிறவிக்கு அர்த்தமல்ல. நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று வீர நடையோடு பயணம் செய்ய வேண்டும். எங்களுடைய சமூக நீதி பேரவையானது முடிந்த அளவுக்கு நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு இயன்ற அளவுக்கு சமூக நீதியை, சமத்துவத்தை, சம உரிமையை, சுயாதீனத்தை, சுய மரியாதையை இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. எப்படி? காணொளி மூலமாக எங்களுடைய கைகளினால் முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, கல்வியில், விவசாயத்தில், விளையாட்டில், பெண் விடுதலைக்காக, பல உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுத்தவர்களாய் காணப்படுகிறோம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தின் காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இந்திய தேசத்தினுடைய குடிமக்கள், தலைவர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் பீம், ஜெய் ஹிந்த். சமூக நீதி வணக்கம், வாழ்த்துக்கள். இந்தியர் என்பதில் பெருமைப்படுவோம். இந்திய நாட்டை பெருமை மிகு நாடாக தேசமெங்கிலும் அறிவிப்போம். ஜெய் ஹிந்த், ஜெய் பீம்.